ஒரு முறை சகோதரர்களே, ஷேக் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா மஸ்ஜிதில் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க மாணவர்கள். அப்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பைப் வந்து உடஞ்சி தண்ணி லீக் ஆகிட்டு இருக்குது. உடனே ஷேக் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய அந்த பிளம்பிங் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அந்த பைப்பை பழுது பார்க்குறாங்க, சீர்படுத்துகிறாங்க. மேலும் தன்னுடைய மாணவர்களுக்கு உதவுறாங்க அந்த லீக் ஆகக்கூடிய இடத்த சரி பண்ணுறதுக்கு. யார்? ஷேக் இப்னு உசைமீன். இதே நம்மளாக இருந்தால் என்ன செஞ்சுருப்போம்? ஏன்பா அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்போம். இதுதான் சகோதரர்களே அறிஞர்களுடைய தவாது, பணிவு. மேலும் ஒரு முறை அவங்க பாடம் நடத்தி கொண்டு இருக்கிற போது பின்னால் வரிசையில் வந்து ஒரு சிறுவன், சின்ன பையன் என்ன செஞ்சான், ஷேக் இப்னு உசைமீன் என்று உரத்த குரலில் கத்துனான். உடனே யாருப்பா அது என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, என்னுடைய அப்பா வந்து இந்த ஊருக்கு வந்திருக்கார் உனைசாக்கு, உங்களை அவர் பார்க்கணுன்னு விரும்புகிறாருன்னு சொன்னோடனே ஷேக் அவர்கள் சரி கிளாஸ் முடிஞ்ச பிறகு நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. பணி பணி தவாது, பணிவு சகோதரர்களே, பணிவு ரொம்ப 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 முக்கியம். ஷேக் அவர்கள் சொல்ல, யாருப்பா அது தர்ஸு நடந்துட்டு இருக்குது முக்கியமாக இதுமாரி கத்துறாரு, என்ன தான் அதபோ என்ன தான் இது அப்படியெல்லாம் சொல்லவில்லை சகோதரர்களே. எப்பேற்பட்ட ஆள் என் முன்னாடியே கத்துற இப்படியெல்லாம் சொல்லவில்லை. அதுதான் உலமாக்கள் பணிவு, பணிவோடு வாழ்ந்தார்கள்.